இயேசுவே, இப்போ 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 அந்த ஒரு மன தைரியம் வரட்டும் ஆண்டவரே. அந்த தைரியம் வரட்டும்பா. அந்த தைரியம் இப்போ வரட்டும்பா. வெளியே வரக்கூடிய அந்த கிருபை, சத்துரு கட்டி வச்சிருக்கிற அந்த கட்டுகள் உடையட்டும். வார்த்தைகளால், வார்த்தைகளால், மனுஷனுடைய காரியங்களால், சில மிரட்டல்களால், அப்பா, மனசுக்குள்ளே எழும்புகிற நெகட்டிவ், தேவையற்ற எதிர்மறையான எண்ணத்தினால் கட்டி வைத்திருக்கிற கட்டுகளெல்லாம் உடைக்கப்பட்டு, கட்டுகளெல்லாம் உடைக்கப்பட்டு, இப்போ இப்போ என் பிள்ளையை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு போஜனம் இப்பொழுது கிடைக்கட்டும். ஒரு வார்த்தை இப்போ கிடைக்கட்டும். Thank you Jesus, thank you Jesus. ஹalleluya. நீ வெளியவே வர முடியாதுன்னு, நீ வெளியவே வர முடியாதுன்னு பிசாசு பேசி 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 மனசை ரொம்ப உடைச்சு, ஆமா முடியாதோ அப்படின்ற ஒரு அவிசுவாசத்திற்குள்ள எங்க பிள்ளைங்க நிறைய பேரை கொண்டு வந்ததை குறித்து உங்களுக்கு தெரியும்பா, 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 தெரியும்பா. ஆனா நாங்க வெளியே வருகிறதுல ரொம்ப தீவிரம் காண்பிக்கிறவர் நீர் ஒருவரா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆமென். ஹalleluya. கைகளை உயர்த்தி ஹalleluya சொல்.